ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு எனக்கு வீட்டுக்காரருக்கு இட்லி ஊற்றிருக்கிறாங்க. சட்னி தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். அகத்திக்கீரை வந்து பொரியல் வச்சுருக்கிறேங்க. முட்டை போட்டு பொரியல் வச்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. முந்தா நாள் தான் மார்க்கெட் போயிட்டு கிடச்சதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தார். இன்றைக்கி தான் செய்ய முடிஞ்சதுங்க. பாவக்காய் வந்து அரைச்சிட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். நான் முதல்ல பாவக்காய் அரிஞ்சிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டு எண்ணெயிலே பாவக்காய் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு அப்புறமா புளி கரைச்சி ஊற்றிடுங்க. புளி ஊற்றி புளியிலேயே பாவக்காய் வேகணும். வெந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி 2 தக்காளி, இஞ்சி பூண்டு, வரமிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் கொஞ்சம் இது எல்லாம் போட்டு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டு அரைச்சி ஊற்றினீங்கன்னா தேங்காய் சேர்த்திக்கிங்க கொஞ்சம். அரைச்சி ஊற்றிட்டோன்னா குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லமோ இல்லை நாட்டு சக்கரை எதாவது இருந்தால் போட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாப்பாடு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பையன் வந்து சாப்பிட போகிறாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
கிளம்பிட்டாங்க காலேஜுக்கு, டைம் ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.